Yes madam.
இல்ல, திமுகவுக்கு வந்தா வரவேற்புன்னு சொல்லி திரு ஈரோடு முத்துசாமி வந்து வரவேற்கிறாரு.
யாருங்கண்ணா?
செங்கோட்டையன் திமுக வந்தா நாங்க மனப்பூர்வமா வரவேற்போம்.
ஏன்னா முத்துசாமி என்னன்னு இங்கிருந்தா நாங்கள் போனார்னா அவர் என்ன இன்னைக்கு முத்துசாமி என்ன அந்த ஆள் பிடிக்கிற வேலையை முதல்ல விட்டுறணுங்கண்ணா. ஆனால் அன்னைக்கு அண்ணன் முத்துசாமி அவர்கள் மீது பெரிய மரியாதை வைத்திருக்கக்கூடிய மனிதன் தான். மாற்றுக் கட்சியில் இருந்தாலும் கூட ஒரு ஜென்டில்மேன் அரசியல்வாதி, நல்ல அரசியல்வாதி. அவருக்கு எதுக்கு இந்த வயசுல ஆள் பிடிக்கிற வேலை? அவருடைய வயசுக்கு நாங்கள் மரியாதை கொடுக்குறோம். தமிழக அரசியலினுடைய மூத்த அரசியல்வாதி, ஒரு முக்கியமான அரசியல்வாதி. அதனால் அண்ணன் ஆள் பிடிக்கிற வேலையை விட்டுட்டு அவருடைய துறையை கவனம் கொடுத்து 2026 வரைக்கும் அவர் அமைச்சராக இருக்கிறாரு. மக்களுக்கு நல்லது செய்வதற்காக யோசிக்கணும். ஆள் பிடிக்கிற வேலையை அண்ணன் முத்துசாமி அவர்கள் விட்டுறணும்.
இல்ல, 2 நாள் பயணமா நிதியமைச்சர் வந்து தமிழகம் வந்திருந்தாங்க. மூப்பனார் நிகழ்ச்சியில் கலந்து கொண்டிருந்தாங்க. உட்கட்சி பூசல், கட்சியில சில சில சலசலப்புகள் இருக்கு, கூட்டணி வந்து சலசலப்பு இருக்குன்னு சொல்லி கருத்து தெரிவிச்சிருக்காங்க. என்ன மாதிரியான சலசலப்பு கட்சியில இருக்கு?
அண்ணா ஒரு நிமிஷங்கண்ணே, நான் ஏற்கனவே சொல்லியிருக்கேங்கண்ணே, நான் வந்து அரசியலில் சில விஷயங்களை கடந்து செல்லக்கூடிய ஒரு மனிதன். காரணம் வந்து நம்ம மாற்றம் நீங்கள் நிற்கிறோம். அப்போ நம்ம செய்யக்கூடிய நிறைய வேலைகள் வித்தியாசமாக தான் இருக்கும். எல்லா வேலைகளும் வித்தியாசமாக தான் இருக்கும். காரணம் ஒரு விஷயத்துக்காக நம்ம வந்திருக்கோம், விஷயத்தை செய்கிறோம். கட்சி நமக்கு வந்து அந்த அங்கீகாரம், மரியாதை, கூட இருக்கக்கூடிய தொண்டர்கள் கூட நிற்கிறாங்க, அது வேறங்கண்ணா. ஸோ இதில் சில தலைவர்களுக்கு ஒரு ஒப்பீனியன் இருக்கலாம், மாற்று கருத்து இருக்கலாம், அவங்களுடைய பார்வை வித்தியாசமாக இருக்கலாம். பேசுவதற்கு உரிமை இருக்குது. நான் எப்பொழுதும் சொல்கிறது தான், அரசியல் நீங்கள் இருந்தீங்கன்னா 4 பேர் நல்லவன் சொல்லுவாங்க, 4 பேர் கெட்டவன் சொல்லுவாங்க. கெட்டவன் சொல்கிற ஒரு ஒருத்தட்டையும் போய் நான் பதில் சொல்லிக்கிட்டு இருந்தேன் அப்படின்னா என்னுடைய நேரம் அதுக்கு மட்டுமே கழிந்து விடும். அதை விட எனக்கு முக்கியமான வேலை இருக்கிறது. 24 மணி நேரம் தான் உங்களுக்கு இருக்குது, எனக்கு இருக்குது. அது ஆரோக்கியமான முறையில் செலவிட வேண்டும் என்று யோசிக்கின்றேன். அதனால் இதையெல்லாம் கடந்து செல்வோம். முக்கியமான விஷயங்கள் கையில் இருக்குது. இதற்கு நான் பதிலளிக்க விரும்பலைங்கண்ணா.
திரு அண்ணாமலை மாநில தலைவராக நீடிச்சிருந்தாங்கன்னா அந்த கூட்டணி ஒருங்கிணைக்கக்கூடிய அந்த கெப்பாசிட்டி இருந்திருக்கும்னு நினைக்கிறீங்க?
ஆனால் இதில் ஒருங்கிணைக்கிறது ஒருங்கிணைக்கலை அப்படிங்கிறதெல்லாம் முக்கியம் கிடையாதுங்கண்ணா. மாநில தலைவர் அப்படிங்கிறது என்னோட ஸ்டாண்ட் வெரி கிளியர். அது உங்களுக்கு தெரியும், எனக்கும் தெரியும். நான் மாற்றத்திற்காக நின்ற ஒரு மனிதன்.
சிவாய நம. திருச்சிற்றம்பலம், தில்லையம்பலம், பொன்னம்பலம், சிவாய நம. உறவுகளே, சிவ அன்பர்களே, தற்போது தாங்கள் இந்த வீடியோவில் பார்க்கக்கூடிய இடத்துல ஒரு சிவாலய திருப்பணி ஒன்று நடந்து கொண்டிருக்கிறது. இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா முன்பு ஒரு காலத்தில் வந்து ஒரு சிவாலயம் இருந்திருக்குது. அதாவது இந்த ஏரியா வந்து இப்போ வந்து ஒரு தென்னை மரங்கள், பனை மரங்கள் சூழ்ந்த காடாக இருக்கிறது. முன்பு ஒரு காலத்தில் இங்கே ஒரு ஊர் இருந்ததாக சொல்கிறாங்க. ஆனால் இப்போது சுற்று வட்டாரத்தில் 5 கிலோமீட்டர் சுற்றளவில் ஊரே கிடையாது, காடு. இப்போ இந்த இடத்துல ஒரு சிவாலயம் வந்து அமையிருக்கிறது. இந்த சிவாலயத்தில் வந்து இந்த இருந்த அந்த சாமியுடைய திருமேனியை வந்து எடுத்து வச்சிட்டோம். திருப்பணி முடிஞ்சதுக்கப்புறம் பிரதிஷ்டை பண்ண இருக்கிற உறவுகளே, தற்போது இந்த வீடியோ பார்க்கக்கூடிய உறவுகள் தங்களால் முடிந்தால் ஒரு சின்ன உதவி செஞ்சு கொடுங்க. எங்கள் இடத்துல பொருளாதாரம் இல்லை, அதனால் பார்த்திங்கன்னா அந்த வேலையெல்லாம் அப்படியே நின்று போச்சு. பாருங்கள், இந்த அப்படியே பாதியிலே நிற்கிது இந்த சிவாலய திருப்பணி வந்து.
பக்த கோடிகள், அன்பு உள்ளங்கள், தயவுசெய்து நீங்கள் உதவி செய்ய விருப்பமுள்ள உறவுகள் உதவுங்க. உங்களுக்கு கோடி புண்ணியம் கிடைக்கும். இந்த சாமியோடைய அருள் அனுகிரகம் உங்களுக்கு கண்டிப்பாக கிடைக்கும். இது வந்து ஒரு புகழ்பெற்ற சிவாலயம்னு கூட சொல்லலாம். சாமியோட திருமேனி எடுத்து வச்சிட்டோம். இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா ஒரு வாசி தண்டம் இருக்குது. அந்த காலத்தில் ஒரு முனிவர் யாரோ தவம் செஞ்சுருக்காங்க. அவங்களுடைய வாசி தண்டம் அவர் திருக்கரங்களால் எழுதின ஓலைச்சுவடி கூட இன்றும் இருக்குது, இன்னும் பாதுகாக்கப்பட்டு வருது. அது கோயில் திருப்பணி முடிஞ்சதுமே அதையும் நாங்கள் அந்த வழிபாட்டுக்கு வச்சுடுவோம். இந்த சிவாலய திருப்பணி வந்து சாமி திருநாமம் வந்து முக்தீஸ்வரர் அப்படிங்கிற திருநாமத்தில் வழங்குறாரு. நெல்லை மாவட்டம் நாங்குநேரி தாலுகாவில் இந்த சிவாலயம் அமைய இருக்கிறது. உறவுகளே, இந்த வீடியோ பார்க்கக்கூடியவங்க ஒரு 2 பேருக்காவது கொஞ்சம் ஷேர் பண்ணுங்கள். இந்த வீடியோ பார்க்கக்கூடிய யாராவது ஒரு சின்ன உதவி செஞ்சால் இந்த ஆலய திருப்பணி வந்து கண்டிப்பாக நாங்கள் வெற்றிகரமாக முடிச்சுடுவோம். பாருங்கள், அந்த வேலை எல்லாமே அப்படியே நிற்கிது. கல்லெல்லாம் இறக்கி போட்டிருக்கோம். இன்னும் நிறைய கற்கள் தேவைப்படுது. சாமியோடைய அந்த திருக்கோபுரம் பார்த்திங்கன்னா லிங்க வடிவிலே அமைக்க இருக்கிறோம். உதவுங்கள் உறவுகளே. உங்களுக்கு அப்பா சிவபெருமானுடைய அருள் நிச்சயம் கிடைக்கும். எம்பெருமான் சொல்வான், வாழுவீர் தாழ்வில்லாமல் மக்களும் கிளைகள் கொஞ்சி நாளுமே மகிழ்ச்சியை கூர்ந்து நலமுடன் வாழும்போது நீளுமே எனது செங்கோல் நீதியும் நெறிபோல் வந்து ஆளுமே உங்கள் தன்னை அன்புடன் அலையாவண்ணம். உங்களை எம்பெருமானுடைய அப்பாவுடைய திருவாசகத்தாலேயே வாழ்த்துறோம் உறவுகளே. ஆணுடன் பெண்ணும் பெற்று அதிகமாய் செல்வமாகி தானுடன் நினைவு முற்று தர்மமும் நெறியும் கற்று வேணும் நீள் காலமெல்லாம் மெல்லியர் உடனே வாழ்ந்து பூணுதல் கமலநாதன் பொற்பதம் பெற்று வாழ்வீர். அந்த ஈசனுடைய பொற்பதம் நிச்சயம் கிடைக்கும். உங்களுக்கு இகத்திலும் சுகம், பரத்திலும் சுகம். உங்களுக்கு கர்ம வினைகள் மன்னிக்கப்பட்டு உங்களுக்கு நிச்சயம் மோட்ச வீடு கிடைக்கும். இகத்தில் பூரண ஆயுளுடன் நோய் நொடி இல்லாமல் வாழ்ந்து நீங்கள் பரவாழ்வும் பெறுவீர்கள் உறவுகளே. மக்களே, நீங்கள் எல்லாம் வாழ்பொன்னம் பதியிற் சென்று முக்கியமான யுகநில மதிலே தன்னால் கக்கிய பொன்கள் ஸ்வர்ணம் கைமணம் குளிர அன்னம் பொக்கிஷம் நிறைய வைத்து புகழ உண்டு இனிதாய் வாழ்வீர். இந்த இகவாழ்வும் பரவாழ்வும் உங்களுக்கு சுகப்பட அப்பன் ஈசனர்களால் வாழ்த்துகிறோம். இந்த திருப்பணிக்கு உதவி செய்ய ஒரு ஜிபே எண் சொல்கிறோம். இந்த எண்ணில் நீங்கள் உதவலாம். நீங்கள் இந்த எண்ணிலையும் நீங்கள் தொடர்பு கொள்ளலாம். ஜிபே, ஃபோன்பே, வாட்ஸ்அப் எல்லாம் இந்த நம்பர் தான். 93 85 44 31 06, 93 85 44 31 06. இந்த எண்ணில் நீங்கள் உதவலாம், தொடர்பும் கொள்ளலாம். வாட்ஸ்அப்பும் இந்த எண்ணு தான், ஜிபே இந்த எண்ணு தான். உறவுகளே, முடிந்த அளவுக்கு ரெண்டு பேருக்காக ஷேர் பண்ணுங்கள். இந்த வீடியோ பார்க்கக்கூடிய யாராவது ஒருத்தர் சின்ன உதவி, நீங்கள் வந்து பெரிய அளவில் செய்யணும் கூட, நீங்கள் ஒரு ரூபா நீங்கள் தந்தாலும் மனசார வேண்டி ஏற்றுக்கிறோம் உறவுகளே. உதவுங்கள், முடிஞ்ச அளவுக்கு கொஞ்சம் ஷேர் பண்ணுங்கள். நன்றி. சிவாய நம. திருச்சிற்றம்பலம், தில்லையம்பலம், பொன்னம்பலம். உறவுகளே, நம்ம இந்த இடத்துல வாழ்ந்து மறைந்த ஒரு சித்த மகாபுருஷர் பயன்படுத்திய பல நூறு ஆண்டுகளுக்கு முன்பு உள்ள வாசி தண்டம் ஒரு சித்த மகாபுருஷர் பயன்படுத்தியது. அவர் திருக்கரங்களால் எழுதிய அந்த ஓலைச்சுவடி கூட பாருங்கள், இன்னும் பாதுகாக்கப்பட்டு வருது. இந்த சிவாலயம், நம்முடைய அந்த சிவாலய திருப்பணி முடிந்ததுமே எம்பெருமான் அவர் எழுதிய அந்த சிவனை பற்றி புகழ்ந்து எழுதிய அந்த பாடல் வரிகள் இதில் இருக்குது.
இந்த வாசி தண்டம் அவர் பிரதிஷ்டை செய்த அந்த லிங்க திருமேனியையும் இந்த இடத்துல நாம் இந்த ஆலயம் கட்டி நாம் பிரதிஷ்டை செய்திருக்கிறோம். அனைவரும் இந்த ஆலய பிரதிஷ்டைக்கு கண்டிப்பாக வரணும். முடிஞ்ச அளவுக்கு இந்த வீடியோ பார்க்குறவங்க உதவி பண்ணுங்கள் உறவுகளே. பொருளாதாரம் இல்லாமல் திருப்பணி நின்று போச்சு. முடிஞ்ச அளவுக்கு ஷேர் பண்ணுங்கள், உதவுங்க. நன்றி. நம சிவாய. திருச்சிற்றம்பலம், தில்லையம்பலம், பொன்னம்பலம். இந்த புண்ணிய பலன் தங்களுக்கு கோடான கோடியாக வரும் உறவுகளே. நம சிவாய.